சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அதிமுக கட்சிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் என்னென்ன, எந்தெந்த தொகுதியில் அதிமுக வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக அதிமுகவிற்கு பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியுடைய பொறுப்பை ஏற்றதற்கு பிறகும் கட்சியுடைய தலைமை ஏற்றதற்கு பிறகும் பார்த்தீங்கன்னா நடந்த அனைத்து விதமான தேர்தலையும் படுந்தோல்வியை சந்தித்திருக்கிறார். இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், எப்படியாவது வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெல்வதற்கான என்னென்ன வந்து வழிகள் இருக்கிறதோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தற்பொழுது திமுக மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இதை பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமி வெல்வதற்கான திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கெங்க கூட்டணி வகுக்க முடியும், எந்த கட்சியுடன் கூட்டணி வகுத்தால் வெற்றி பெற முடியும், எந்த தொகுதியில் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, எந்த தொகுதியில் நம்ம தோக்கிற மாதிரி இருக்குது, தோக்கிற மாதிரி இருக்கக்கூடிய தொகுதிகளை இன்னும் கூடுதல் பலம் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த தொகுதிகளை வெற்றி வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 2026 தேர்தலில் பிரதானமாக 210 தொகுதிகளையாவது வெல்ல வேண்டும் அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை எந்தெந்த தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேனி, அப்புறமா வந்து புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் நம்முடைய அரியலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போன்ற நீலகிரி இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டமாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் இன்னும் நிறைய விதமான மாவட்டங்களை வெல்ல வேண்டும் அப்படின்றதுல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக 234 தொகுதிகள் உள்ளது, சட்டமன்ற தொகுதிகள். அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து 100 தொகுதிகளுக்கு மேல் அதிமுக கைப்பற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் கூடுதல் பலத்தை போட்டு 150 தொகுதிகள் கூட வெல்லலாம். இப்போ நிலவரப்படி சர்வே படி பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் தேர்தல் கிட்ட வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் கணக்குகள்லாம் மாறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும். 2026 தேர்தலில் அதிமுக வெல்லுமா, இல்லை திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வருமா? மக்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் யாருக்கு வந்து வாக்களிப்பீர்கள் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மக்கள்.